வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். திடீர் திருப்பம், திடீர் திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. தமிழகத்தில் தேர்தல் முடிவுகள் 8 மணி நிலவரப்படி திமுகவினருக்கு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்ததை போல தெரிந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் முடிவுகள் மிகவும் சிறப்பாக, மிக மிக சிறப்பாக வந்து அமைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். 37 தொகுதிகளில் திமுக தமிழகத்தில் முன்னிலையிலும், மொத்தம் 39 தொகுதிகள் இருக்கிறது. 37 தொகுதிகளில் திமுக முன்னிலை பெறுகிறார்கள். அதிமுக 1 முன்னிலை, பிஜேபி 1 முன்னிலை. எனக்கு ஒரு சந்தேகம், ஆண்ட பரம்பரை ஒரே ஒரு தொகுதியில் முன்னிலையில் இருக்கிறது அதிமுக. இதில் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, தி ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு இப்ப சொல்லுங்கடா பார்க்கலாம். மோடி 8000 வாக்குகள் வித்தியாசத்துல பின்னடைவை சந்தித்திருக்கிறார். எக்ஸிட் போல்ஸ் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா மக்களை முட்டாளாக்கியது நிரூபணமாகிறது. ஏன்னா மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியா ஆட்சணி சாரி இந்தியா கூட்டணி கொஞ்சம் கண் இமைக்கக்கூடிய நேரம் விட்டாலும் கூட ஆட்சி அமைத்து விடுவார்கள் போல நமக்கு இப்போது இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் தெரிகிறது. திமுகவிற்கு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 6 தொகுதிகளை வரைக்கும் திமுக இழப்பார்களோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்தா. ஸோ 8 மணி நிலவரப்படி திமுகவினருக்கு ஓட்டு எண்ணிக்கை, வாக்குகள் என அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா தற்போது விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வந்து பாத்தீங்கன்னா நடைபெற்று கொண்டு வருவதனுடைய பின்னணி எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நோக்கிய நகர்வை வந்து எடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இரண்டாவது சுற்றிலும் மோடி அவர்கள் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பின்னடைவு அப்படின்றத இங்க நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஒரு பிரதமர் அவர்கள் பின்னடைவு சந்திக்கலாமா? இப்போ அண்ணாமலை சந்தித்தால் வேறு, ஸ்மிருதி இராணி சந்தித்தால் வேறு, பாஜகவிற்கு மார்த்தட்டி கொண்டிருக்கக்கூடிய மண்டி தொகுதியில் கங்கனா ராவத் தோற்றால் அது ஒரு நியாயம் இருக்கிறது. ஒரு பிஎம் கேண்டிடேட் நீ என்னன்னா பிரைம் மினிஸ்டரா வேணா இரு, ஓகே, பிறக்கும் போதே பிரைம் மினிஸ்டரோடவா பிறந்த அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மக்கள் வச்சு செஞ்சு விட்டுருக்குறாங்க. கடைசி 7ஆம் கட்ட தேர்தலில் மோடி அவர்கள் தோல்வியுறப்போவது உறுதியான ஒன்று அப்படின்றது இங்க தெரிகிறது. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் திமுகவினர் சில தொகுதிகளில் இழக்கக்கூடாது. அதை வந்து நீங்க பாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஓட்டு எண்ணிட்டு இருக்கக்கூடியது எல்லாமே கரெக்டா அழகா ப்ரீ பிளான் பண்ணி செட் பண்ணி அழகா பண்ணிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே தொடர்ந்து வந்து நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திமுகவினருக்கு முதற்கட்ட வாழ்த்துக்கள், இரண்டாம் கட்ட வாழ்த்துக்களும் சொல்லிவிடுகிறேன். திமுக தமிழகத்தில் முன்னிலை பெற்றதற்கும் ஸ்டாலினின் மானத்தை காப்பாற்றியதற்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நன்றி.